அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது உலகில் உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தைப்பூச விரத நாள் வர இருக்கின்றது. 2026ஆம் ஆண்டிற்கான 48 நாள் தைப்பூச விரதம் எப்பொழுது என்பது பற்றியும் அந்த நாளில் நடந்த சில அற்புதங்கள் பற்றி இக்காணொலியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொலியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு விரத நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது போன்ற பல்வேறு விதமான நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி சுமந்து சென்றால் நடக்காத காரியங்கள் கூட நடந்துவிடும் என்பது முருக பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக முருக பக்தர்களால் போற்றப்படும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூச விரதம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனி தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. சிவபெருமானைப் போல் அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள்தான் தைப்பூச திருநாளாகும். தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனிமலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து இருந்ததை நினைவூட்டுவதாகவும் கொண்டாடப்படும் ஒரு தமிழ் திருவிழா ஆகும். முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் பழனிமலை தோன்றிய தினமும் இந்த தைப்பூச திருநாளில்தான் என புராணங்கள் சொல்கின்றன. தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். காவடி எடுத்தல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றவும் ஏற்ற நாளாகும். முருகப்பெருமானுக்கு மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாட்கள் கடைபிடிப்பது போன்று தைப்பூச விரதமும் 48 நாட்கள் கடைபிடிக்கும் வழக்கம் உள்ளது. முருக பக்தர்கள் பலரும் 48 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள், ஒரு நாள் என பலவிதமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். 2026ஆம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானின் அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் 48 நாட்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். தைப்பூச விரதம் துவங்க வேண்டிய நாள் 48 நாள் விரதம் டிசம்பர் 15 திங்கட்கிழமை.
21 நாள் விரதம் ஜனவரி 11 ஞாயிற்றுக்கிழமை. 7 நாள் விரதம் ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை. தைப்பூச விரதத்தின் போது செய்ய வேண்டியவை: பகலில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டோ அல்லது ஒருவேளை மட்டும் சாப்பிடாமலோ விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழங்கள் அல்லது சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். விரதத்தின் போது பகலில் தூங்கக்கூடாது. விரதத்தின் போது மனதை தூய்மையாக வைத்திருப்பது மிக அவசியம். கோவிலுக்கு சென்று வழிபடுவது, முருகனின் பெருமைகளை படிப்பது, கேட்பது அல்லது மற்றவருக்கு சொல்லுவது மிகவும் சிறப்பு. முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லியபடியே இருப்பது இன்னும் அதிக பலன்களை தரும். நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே இக்காணொளியினை முடிந்த அளவு அனைவருக்கும் பகிருங்கள். இந்த விரத நாள் மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறு ஒரு சிறப்பு காணொளியில் சந்திப்போம். நன்றி.